السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அப்படியான காரணங்களில் சில விடயங்களை இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். தஃப்சீருல் குர்துபியிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் நாங்கள் நிறைய அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம், ஆனால் எங்களது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றது, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 10 காரணங்களை சொல்லி காட்டினார்கள். முதலாவது சொன்னார்கள், லிஅன்னக்கும் அரஃப்துமுல்லாஹ் ஃபலம் துதீஉ, நீங்கள் அல்லாஹ் யார் என்று விளங்கி இருக்கின்றீர்கள், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள், அவனது தன்மைகளை பற்றிய அறிவு உங்களுக்கு இருக்கின்றது, ஆனால் அவனுக்கு நீங்கள் கட்டுப்படாமல் வாழுகின்றீர்கள். இரண்டாவது சொன்னார்கள், வஅரஃப்துமுர் ரசூல் ஃபலம் தத்தபிஉ சுனன, நீங்கள் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், அவரது பெற்றோர்கள் யார், அவரது வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் எப்படிப்பட்ட பண்புடையவராக இருந்தார், அவர் மூலமாக என்ன சாதனைகள் நடந்தது, உலகத்தில் அவரை போன்று சிறந்த மனிதர் யாருமே கிடையாது என்றெல்லாம் நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். ஆனால் அவரது வாழ்க்கையை, அவரது சுன்னாவை உங்களது வாழ்க்கையிலே பின்பற்றாமல் இருக்கின்றீர்கள். இதனால் தான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றது. மூன்றாவது சொன்னார்கள், வஅரஃப்துமுல் குர்ஆன் ஃபலம் தஅமலு பி, குர்ஆனை நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் அனைத்தையுமே சொல்லி இருக்கின்றான், சொல்லப்படாத எதுவுமே கிடையாது. அதிலே முன்னால் வாழ்ந்தவர்கள், பின்னால் வரப்போகின்றவர்களது செய்தி இருக்கின்றது. அல்லாஹ் தனது அறிவின் ஒரு பகுதியை அல் குர்ஆனிலே வைத்திருக்கின்றான். அதிலே அல்லாஹு தஆலா அறிவியல் ரீதியான, விஞ்ஞான ரீதியான, இப்படி மனிதர்களுக்கு தேவையான அனைத்தையுமே அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கின்றான். இப்படிப்பட்ட குர்ஆனை நீங்கள் விளங்கி அறிந்து அதை உங்களது வாழ்க்கையிலே அமல் செய்யாமல் இருக்கின்றீர்கள், அதை நீங்கள் உங்களது வாழ்க்கையிலே கொண்டு வராமல் இருக்கின்றீர்கள். இதனால் தான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றது. நான்காவது சொன்னார்கள், வஅகல்தும் நிஅமல்லாஹ் ஃபலம் துஅத்து ஷுக்ரஹா, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய பாக்கியங்கள் எண்ணி முடிக்க முடியாத பாக்கியங்கள் இருக்கின்றன. காலையில் எழும்பியது முதல் தூங்க போகும் வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான பாக்கியங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். பார்வை ஒரு பாக்கியம், கேட்டல் ஒரு பாக்கியம், பேசுதல் ஒரு பாக்கியம், நடப்பது ஒரு பாக்கியம், நன்றாக சிந்திப்பது ஒரு பாக்கியம், ஒரு மனிதன் ஆரோக்கியமாக சாப்பிடுவது ஒரு பாக்கியம், சாப்பிட்ட சாப்பாடு எந்த ஒரு தடையும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் வெளியில் செல்வது ஒரு பாக்கியம். இப்படி அல்லாஹ்வுடைய ஏராளமான கோடிக்கணக்கான பாக்கியத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் அந்த பாக்கியத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்தாமல் இருக்கின்றீர்கள்.
தொடர்ந்து சொன்னார்கள், வஅரஃப்துமுல் ஜன்னah ஃபலம் தத்லுபூஹா. நீங்கள் சொர்க்கத்தை பற்றி அறிந்திருக்கின்றீர்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டது, அதிலே என்னென்ன பாக்கியங்கள் இருக்கின்றது, அல்லாஹ் எப்படியான உயர்வுகளை வைத்திருக்கின்றான், ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கும் உடலுக்கும் இப்படி எத்தனையோ ஏராளமான பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்ற சொர்க்கத்தை பற்றி அறிவு இருக்கின்றது. ஆனால் அதனை நீங்கள் தேடாமல் இருக்கின்றீர்கள், அதற்காக வேண்டி சம்பாதிக்காமல் இருக்கின்றீர்கள். தொடர்ந்து சொன்னார்கள், வஅரஃப்துமுன் நார் ஃபலம் தஹ்ரபு மின்ஹா. நரகத்தை பற்றி விளங்கி இருக்கின்றீர்கள், அதன் நெருப்பு எப்படிப்பட்டது, மனிதர்கள் மூலமாக அந்த நெருப்பு மூட்டப்படும். நரகத்தில் ஒரு கூட்டம் நிரந்தரமாக இருப்பார்கள். இன்னும் ஒரு முஸ்லிம்களில் கூட்டம் அவர்கள் செய்த பாவத்தை வைத்து நரகத்துக்கு நுழைவிக்கப்பட்டு மீண்டும் வெளியாக்கப்படுவார்கள். இப்படி நரகத்தை பற்றி நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள், ஆனால் அதை விட்டும் நீங்கள் ஓடாமல் இருக்கின்றீர்கள். அதை விட்டும் பயமில்லாமல் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்காமல் நீங்கள் இருக்கின்றீர்கள். சொன்னார்கள், வஅரஃப்துமு ஷைத்தான் ஃபலம் துஹாரிபு வவாஃபக்துமு. ஷைத்தான் உங்களது விரோதி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றார். அவனை நீங்கள் விரோதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள், பகைவனாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார். ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தார், அவர்களது மனைவியை வழிகெடுத்தார், சொர்க்கத்திலிருந்து ரெண்டு பேரையும் வெளியாக்கினான். அல்லாஹ்வுடைய சாபத்துக்குள்ளானவன். அல்லாஹுக்கு முன்னால் அவனே அல்லாஹுக்கு முன்னால் சவால் விட்டான், நான் மனிதர்களை வழிகெடுப்பேன், முன்னாலும் பின்னாலும் வலதாலும் இடதாலும் அனைத்து பக்கத்தாலும் வழிகெடுப்பேன், அதிகமானவர்களை உனக்கு கட்டுப்பட விடமாட்டேன் என்று சபதம் செய்தான். இப்படிப்பட்ட ஷைத்தான் யார் என்பதை விளங்கி இருக்கின்றீர்கள். ஆனால் அவனுடன் போராடாமல் அவனது வாழ்க்கையை அவன் சொல்வதை நீங்கள் கேட்டு நடக்கின்றீர்கள் என்றார்கள். இன்னும் சொன்னார்கள், வஅரஃப்துமுல் மௌத், மௌத்தை நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் மரணித்திருக்கின்றார்கள். நீண்ட காலம் வாழ்ந்திருந்தாலும், எப்படிப்பட்ட பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும், எவ்வளவு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும், உயர் நிலையில் உள்ள பாக்கியங்களும் மாளிகைகளும் அவர்களுக்கு இருந்தாலும், மௌத்தை விட்டும் தப்புவதற்காக வேண்டி அவர்கள் பெரும் ஒரு குழியில் இருந்தாலும், அதற்காக வேண்டி பெரிய பாதுகாப்பு செய்திருந்தாலும், அந்த மௌத் வந்திருக்கின்றது என்பதை நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். ஆனால் அந்த மௌத்துக்காக வேண்டி தயாராகவில்லை. மரணித்தவர்களை எத்தனையோ தடவை நீங்கள் அடக்கி இருக்கின்றீர்கள். அதை வைத்து நீங்கள் படிப்பினை பெறாமல் இருக்கின்றீர்கள். உங்களது வயதை ஒத்த எத்தனையோ நண்பர்கள் மரணித்திருக்கின்றார்கள். சிறிய வயதிலே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் மரணித்திருக்கின்றார்கள். மௌத்துக்கு என்று ஒரு வயது கிடையாது. இப்படிப்பட்ட மரணங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஏற்பட்டும் நீங்கள் படிப்பினை பெறாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார்கள், வதரக்தும் உயூபக்கும் வஷ்தகல்தும் பிஉயூபின் நாஸ், உங்களது குறைகளை நீங்கள் விட்டுவிட்டு, உங்களிடத்தில் ஏராளமான எத்தனையோ குறைகள் இருக்கின்றன, அப்படிப்பட்ட குறைகளை நீங்கள் விட்டுவிட்டு மக்களது குறைகளை தேடிக்கொண்டே இருக்கின்றீர்கள். மற்றவர்கள் குறை செய்கின்றார்களா என்பதை தேடி தேடி ஆய்வு செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். இதனால் தான் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றது என்று இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த 10 விடயத்தையும் ஒரு மனிதன் செய்தாலே போதும், அவரது வாழ்க்கை மாறிவிடும். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு, ரசூலுக்கு கட்டுப்பட்டு, நபியுடைய சுன்னாவை பின்பற்றி, குர்ஆனை எமது வாழ்க்கையிலே அமல் செய்து, அல்லாஹுடைய பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தி, சொர்க்கத்தை தேடி, நரகத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி, அதை விட்டும் விரண்டோடி, ஷைத்தானை நன்றாக விளங்கி இருக்கின்றோம் அவன் சொல்லும் பொழுது அவனுக்கு கட்டுப்படாமல் இருந்து, மௌத்துக்காக வேண்டி தயாரிப்பு செய்து, எமது குறைகளை இனம் கண்டு மற்றவர்களது குறைகளை பார்க்காமல் எம்மை திருத்தி கொண்டாலே நாம் நல்லவர்களாக மாறலாம். நாம் கேட்கும் துஆக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக அமையும். அல்லாஹு தாலா எம் அனைவரது துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.